தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய்க்கு பாரத ரத்னா விருது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தளபதி விஜய் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகியவர். 1989ஆம் ஆண்டு நாளைய தீர்ப்பு என்ற திரைப்படத்தின் மூலமாக கதாநாயகனாக அறிமுகமானார். பின்பு தற்பொழுது ஒரு அரசியல் கட்சியை, தமிழக வெற்றிக் கழகத்தை ஆரம்பித்து ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சக்தியாக தமிழகத்தில் திகழ்கிறார். ஆனால் அவர் கலையுலகத்திற்கு வந்த பின்பு திரையுலகில் அறிமுகமான அஜித் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் விஜயை சீண்டுவதற்காகவே இந்த விருது வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் அஜித் அவர்களுக்கு முன்பாகவே திரையுலகத்தில் அறிமுகமாகி தமிழகத்தில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்தவர் நடிகர் விஜய். அவர்களுக்கு பத்ம விருதுகள் எதுவும் வழங்கப்படவில்லை. ஆகவே யார் யாருக்கெல்லாம் பத்ம விருதுகள் வழங்குகிறீர்களோ அதெல்லாம் எல்லாருக்கும் அனைவருக்கும் தெரியும். அரசியல் காரணங்களுக்காகவும் பழிவாங்கும் காரணங்களுக்காகவும் கூட இந்த பத்ம விருதுகள் வழங்கப்படுகின்றன. இந்த சூழ்நிலையில் தளபதி விஜய் அவர்களுக்கு பாரத திருநாட்டின் உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று நடிகர் விஜய் அவர்களுடைய ரசிகர்களும் தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் கோரிக்கை வைக்கின்றனர். மத்தியில் ஆளும் பாஜக அரசு செவிசாய்க்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.